தற்போது பெரம்பூரில் தான் நான் நிற்கிறேன். ஒரு ஓட்டேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய மூலிகை பூங்கா, அதை சுற்றி பார்த்துவிட்டு பிறகு பெரம்பூரில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயில், அது நான் சென்றதே இல்லை. அதில் மிகப்பெரிய இடமாகத்தான் இருக்கிறது. உள்ளே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்து தற்போது இந்த NAC jewellers அருகாமையில் தான் நிற்கிறேன். வாத்சாயனர் என்ற ஒருவர் இருந்தார். வாத்சாயனர் அவர் இந்த மன்மத கலை என்று சொல்கிறோமே, காமம் பற்றி தான். காமம் என்றாலே கணவன் மனைவி, மனைவியுடன் எப்படி ஒரு கணவன் நடந்து கொள்வது, மனைவி எப்படி நடந்து கொள்வது என்பதை பற்றியதுதான் அந்த வாத்சாயனருடைய காமசூத்திரம். பல சூத்திரம் இருக்கிறது. அந்த வகையில் ஒரு சூத்திரம் காமசூத்திரம். அதை படித்தேன். படித்த பிறகுதான் அதை பற்றி நான் எழுதுகிறேன். கஜுராஹோ என்ற ஒரு இடம் இருக்கிறது, மத்திய பிரதேசத்தில் இருக்கிறது. அந்த இடத்திற்கு நாங்கள் சென்றோம், நண்பர்கள் எல்லாம் சென்றோம். என்னுடன் கணேஷ் வந்தார், அகிலேஸ்வரன், கணேஷ் ராம், சம்பத் ராவ் போன்றவர்கள் என்னுடன் வந்தார்கள். அதில் கோயில்தான் அங்கே இருக்கக்கூடிய சிற்ப வேலைப்பாடுகள் மிக சிறப்பாக இருக்கும், மிக மிக சிறப்பாக இருக்கும். அது எந்த நூற்றாண்டில் கட்டப்பட்டது என்று எனக்கு சரியாக நினைவில் இல்லை. அது ஒரு 10ஆம் நூற்றாண்டா அல்லது அதற்கு பிறகா என்பதுதான். நல்ல சிறப்பாகவே இருக்கும். அந்த ஓவிய சிற்பங்கள் எல்லாமே ஒரு அந்த காமத்தை வெளிப்படுத்தும்படியாகவே இருக்கும். அது ஒரு பெண்ணை கட்டிப்பிடிப்பது, ஆணை கட்டிப்பிடிப்பது, அது போன்ற சிற்பங்கள் தான் அதில் நிறைந்ததாக இருக்கும். சில படங்கள் என்னிடத்தில் இருக்கிறது, அதையும் இத்துடன் இணைத்து அதை நான் செய்கிறேன். வாத்சாயனர்.
அவருடைய எழுதிய ஒரு நூல் இங்கே இல்லை, வெளிநாட்டில் விற்பனையாகியுள்ளது. பல லட்சம் பிரதிகள் வெளிப்படையாகியுள்ளது அமெரிக்காவில்தான். அது முன்பே அதை பற்றி எனக்கு தெரியும், படங்கள் எல்லாம் தெரியும். அது ஒரு அனுமதி பெற வேண்டும் என்ற அவசியமே இல்லை. யார் வேண்டுமானாலும் உள்ளே சென்று போய் அதை பார்த்துவிட்டு வரலாம். அப்படித்தான் நாங்கள் பார்த்தோம். சின்ன சின்னதாகத்தான் இருக்கும், படி இருக்கும், மேலே ஏறி போனால் அந்த சிற்பங்கள் இருக்கும். அந்த கோயில் போல இருக்கிறது தான். அந்த கோயிலில் சுற்றியே அந்த சிற்பங்கள் இருக்கும். அதுதான் அங்கே இருக்கக்கூடிய விசேஷம். எனவே நண்பர்களே, வாத்சாயனர் அவர் இந்த காமத்தை பற்றி, இன்பத்தை பற்றி எழுதியது சிற்பமாக வந்ததுதான் இப்பொழுது.